ரமலானை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே எல்லா இடங்களிலும் ரமலான் சம்பந்தமான மார்க்க உரைகள், அதனது சிறப்புகள், அதனது சட்டங்கள் சம்பந்தமான விளக்கங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும். நானும் அது போன்ற ஒரு தலைப்பை தான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். ஆனாலும் கூட அது எதனோடு சம்பந்தப்பட்டது அப்படி என்று சொன்னால், ரமலானை நாம் எப்படி பயன்படுத்துவது என்பது சம்பந்தப்பட்டதல்ல. எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டுமோ அப்படி ஏன் பயன்படுத்த முடியாமல் போகிறது என்பதை பற்றிய சில விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே நான் சுருக்கமாக விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, குறிப்பாக வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக, இபாதத் சம்பந்தமாக நாம் எப்படி அணுகுவது, எப்படி புரிந்து கொள்வது என்பது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை எனக்கும் உங்களுக்கும் ஒரு ஞாபகமூட்டலாக இந்த இடத்திலே சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, எங்கள் எல்லோருக்கும் ஒவ்வொரு ரமலான் நெருங்குகிற நேரத்திலும் ஒரு பேரார்வம் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். எல்லா வணக்க வழிபாடுகளை விட இந்த ரமலானுடைய அந்த நேரம் நெருங்குகிற நேரத்தில் பொதுவாக வணக்க வழிபாடுகளில் கவனம் எடுக்காதவர்கள் கூட என்ன செய்வார்கள், இந்த விஷயங்களிலே கூடுதலாக கவனம் எடுக்கக்கூடியவர்களை நாம் பார்ப்போம். நான் ஏற்கனவே பல உரைகளில் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு ரமலான் வருகின்ற பொழுதும் நாம் ஒரு முடிவெடுப்போம். இந்த ரமலானை இன்ஷா அல்லாஹ் ஒழுங்கான முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும் அப்படி என்று ரமலானுடைய ஒவ்வொரு ஆரம்பத்திலும் நாம் என்ன செய்வோம், முடிவொன்று எடுப்போம். அது முடிவெடுக்கின்ற பொழுது கூட நம்மகிட்ட உறுதி என்ன செய்யாது, போன ரமலான் மாதிரி இந்த ரமலான் ஆகிவிடுமோ என்ற அச்சத்தோடு தான் என்ன செய்வோம், அந்த முடிவை எடுப்போம். முடிவை எடுத்து ஒவ்வொரு ரமலானுடைய 29ல இன்னொரு முடிவு எடுப்போம். அது என்ன முடிவு அப்படி என்று சொன்னால், இந்த ரமலானை நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒழுங்கான முறையில் பயன்படுத்தல, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த ரமலானை நம்ம ஒழுங்கான முறையில் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு முடிவெடுப்போம். இப்படி ஒவ்வொரு ரமலானிலும் நாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு வளமை எல்லோரிடத்திலும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். வெற்றிகரமாக முடித்தவர்களும் இருக்கிறார்கள், இல்லாமல் அல்ல. ஆனால் ஒவ்வொரு ரமலானிலும் இப்படி ஒரு நிலையை காண்கிறோம். சரி, முடிக்காதவர்களுக்கு இந்த கவலை அப்படி என்று சொன்னால், முடித்தவர்கள் ரமலானை ஒழுங்காக திறமையாக சந்தோஷமான முறையில் ரமலானை அமல்கள் செய்து முடித்தவர்கள், அவர்களுக்கு ஒரு சோதனை. ஷைத்தானுக்கு எப்படியும் என்ன இலக்கு என்று சொன்னால், வணக்க வழிபாடுகளை செய்யாமல் ஆக்க வேண்டும், செய்தவர்களுடைய வணக்க வழிபாடுகளை நாசமாக்க வேண்டும். எப்படியோ இரண்டு வகையில சைத்தான் செயல்படுவான். யாரெல்லாம் ஒழுங்கான முறையில ரமலானை முடிச்சாங்களோ அவர்களிடத்துல சைத்தான் வருவான். வந்து மற்றவர்களோடு பேச வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நீங்க பார்ப்பீங்க. இந்த ரமலான்ல நீங்க எவ்வளவு குர்ஆன் ஓதுனீங்கன்னு மற்றவர்கிட்ட கேட்கறது. நான் வந்து என்ன ஒரு ஜுசு ரெண்டு ஜுசு ஓதி முடிச்சேன், அல்ஹம்துலில்லாஹ் 4 முறை குர்ஆனை முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றது. யார்கிட்ட? பக்கத்துல உள்ளவர்கிட்ட. இது ஒருத்தர்ட்ட சொல்றது இல்ல, குடும்பத்துல சொல்லி ஆர்வம் வர்றதற்காக சொன்னா பரவாயில்ல.
ஊருக்கே என்ன செஞ்சிரு ஒவ்வொருத்தரா அவரை பாத்தீங்கன்னா எல்லாரும் கேட்டிருப்பார். அவர் 4 ஜுசு ஓதின 4 முறை ஓதி முடிச்சது ஊருக்கே என்ன செஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். யார் தெரியப்படுத்தினு பாத்தீங்கன்னா யார் தெரியப்படுத்திருப்பாரு, அவர் தான். அது அல்லாம தொலை போகின்றவர்கள், அதாவது இரவுல தொலை போகின்றவர்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்க எங்க தொலை போறீங்க அப்படின்னு கேட்டு, நான் பொதுவா 10 வருஷமாவே இந்த பள்ளிக்கு தான் என்ன செய்வேன், போவேன். அந்த இங்க இந்த இமாம் வருவாரு, நான் ஒரு தராவி கூட என்ன செஞ்சதில்லை, மிஸ் ஆக்கியதில்லை அப்படின்னு சொல்லிடுவார். எதிர்த்தரப்புல உள்ளவர் வேதனையில் இருக்கிறார், நம்ம அமல் செய்ய கிடைக்கவில்லையேன்னு சொல்லி. இவர் பெருமையில இருக்கிறார். இவர் எதுல இருக்கிறாரு? பெருமையில இருக்கிறார். இரண்டு பேரும் இறைவனது பார்வையில் சமம். இரண்டு பேருமே இறைவனது பார்வையில் சமம் தான். இவர் செய்யவில்லை, அவர் செய்து அழித்துக் கொண்டார். அவர் செய்து அழித்துக் கொண்டார். எனவே மிக முக்கியமாக பாருங்கள், இப்ப இன்றைக்கு இஷாவிலே ஓதப்பட்ட அந்த அந்த சூரா இந்த தலைப்போடு மிகவும் அதாவது ஒத்து போகின்ற ஒரு சூரா. அல்லாஹ் தாலா தான தர்மங்களை பற்றி சொல்கிறான். சொல்லி வருகிற நேரத்தில் மிக முக்கியமாக ஒன்றை ஞாபகப்படுத்துகிறான். தர்மம் செய்துவிட்டு பின்னர் அதனை சொல்லி காட்டியோ அல்லது வேதனைப்படுத்தியோ அதனை தொடராமல் யார் இருந்தார்களோ அவர்களுக்கு பலமான கூலி உண்டு என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரமலானை நாம் நெருங்குகிற நேரத்தில் இந்த இரண்டு விதமான அந்த சோதனைகளையும் மனதிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, நாம் எடுக்கக்கூடிய முடிவு, ரமலானிலே சிறந்த முறையில் வணங்க வேண்டும் என்று நாம் எடுக்கக்கூடிய முடிவும். இரண்டாவது, ரமலான் முடிந்த பின்னால் நாம் அந்த செய்த அமல்களுடைய திருப்தியை மற்றவரிடத்திலே சொல்லி அந்த அமல்களை அழித்துக் கொள்கின்ற அந்த நிலை. இந்த இரண்டு நிலையும் என்ன செய்ய வேண்டும், எங்களிடத்திலே மாற வேண்டும். இது அல்லாமல் ஷைத்தான் இன்னொரு வகையிலேயும் ஷைத்தான் வந்திருக்கிறான். என்ன என்று சொன்னால், ரமலானிலே சிறந்த முறையில் அமல் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்று அந்த முடிவெடுக்கக்கூடியவர்களுக்கு ஷைத்தான் ஒரு வேலை சொல்றான். இன்றைக்கெல்லாம் தொழாம இருந்தா கூட பரவாயில்லை, இன்றைக்கு இப்ப நம்ம இருக்கிறோம் வைங்களே, இன்றைக்கு நாம் தொழாமல் இருந்தால் பரவாயில்லை, நம்ம ரமலான்ல இருந்து வணங்க போகிறோம் தானே, இன்ஷா அல்லாஹ் ரமலான் முதலாவதிலிருந்து நம்ம தொழ போகிறோம், நோன்பு வைக்க போகிறோம், நல்ல இபாதத் செய்ய போகிறோம். இதை நினைத்து ஒரு சிலர் எப்படி நடந்து கொள்றாங்கன்னு சொன்னால், இன்றைக்கெல்லாம் பெரிய கவனத்துல எல்லாம் இல்லை, ரமலான் ஃபர்ஸ்ட்ல இருந்தா நம்ம வணங்க போறோம், அதனால இன்றைக்கு செய்ய வேண்டிய பாவங்கள் எல்லாம் செய்யறது, இன்றைக்கு தொழுகை குர்ஆன் ஓதுதல் எதுவுமே இல்லை. எப்ப இருந்து செய்யறோம்? ரமலான் முதலாவதிலிருந்து செய்கிறோம். யாருக்கு தெரியும் நம்ம ரமலான் அடைவோமா அடைய மாட்டோமா என்பது அது தெரியாது. சில வேளைகளில் உங்களது இறுதி பத்தாக ஷஅபானுடைய இறுதி பத்து இருக்கலாம், உங்களோட இறுதி பத்தாக இருக்கலாம். இந்த ஷஅபான்ல வார இறுதி பத்து தான் உங்களுக்கு இறுதி பத்தாக இருக்கலாம். மரணம் ரமலானுடைய முதலாவது நாளில் மரணிக்கக்கூடியவர்களுடைய செய்தி நம்ம கேட்க மாட்டோமா? எத்தனையோ பேர் என்ன செய்யலாம், மரணிக்க வாய்ப்பு இருக்கிற. நம்ம கௌபாத்துல்லால உம்ராவுக்கு போயிருந்தோம் சொன்னா அன்றைக்கு என்ன செய்வாங்க, 5 நேரமும் ஜனாசா தொழுவிக்கப்படும். அவங்கள யாரு?
முதலாவதிலே மரணிக்கக்கூடியவர்கள், முதலாம் நாள் மரணிக்கக்கூடியவர்கள். எனவே மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், ரமலான் என்பது சிறந்த முறையில் நாம் வணங்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியே தவிர இன்றைக்கு வணக்கத்தை புறக்கணிப்பதற்கான ஒரு காரணம் அல்ல. இன்றைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு ஈடுபட வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் ரமலானை நெருங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் கூடுதலாக கவனம் எடுக்கக்கூடிய ஒரு பகுதிதான் வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள் என்பது கூடுதலாக கவனம் எடுக்கின்ற ஒரு பகுதி. இந்த நேரத்தில் நான் சொல்ல வருவது என்னன்னு சொன்னால், இந்த இபாதத்துக்களை பற்றி ஒரு நல்ல முறையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் இதுல உண்டு, ஆனாலும் இது ரமலானுடைய அந்த இடம் என்பதனால ஒரு ஞாபகப்படுத்துவதற்காக இது இருக்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உபூதியத், ஒரு அடியானுடைய இபாதத்திலே வணக்க வழிபாடுகளிலேயே அல்லாஹு தாலா என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்னு சொன்னால், அடியானிடமிருந்து அடிமைத்துவம் வெளியே வர வேண்டும். அவன் அடிமை என்கின்ற அந்த பண்பு அவனுடைய செயல்பாடுகள் என்ன செய்யணும், வெளியே வர வேண்டும். அதுக்கு பேர் தான் என்ன, உபூதியத். உபூதியத்னா நீங்க தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, இங்கிதமாக மற்றவர்களோடு நடந்து கொண்டாலும் சரி, அதுல என்ன வெளியே வர வேண்டும், நீங்க அடிமை என்கின்ற அந்த பண்பு வெளியே வர வேண்டும். அதைத்தான் இறைவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கிறான். ஒவ்வொரு அமல்களிலும் நாம் அடிமை என்ற பகுதியை இறைவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கிறான். இந்த அடிமை என்ற பகுதியுடைய அந்த வார்த்தை தான் இபாதா. இபாதத்னா என்ன, அப்தனா அடிமை, அபூதியத்னா அடிமைத்துவம், இபாதான்றது இறைவனை நாங்கள் அடிமையாகி வணங்குதல் என்பதற்கு அர்த்தம். இதனாலதான் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தானம் எது, அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த இடம். சஹாபி, நாங்க வலி, ஷஹீத் அப்படியெல்லாம் சொல்றோம். நபி என்றது அதை விட உயர்ந்த இடம். ஆனால் அல்லாஹு தாலா தன் நபியை பற்றி சொல்கின்ற இடங்கள் எப்படி சொல்லுவான், அப்தஹு என்ற வார்த்தை தான் அல்லாஹு தாலா சொல்லுவான். அதாவது சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், தனது அடிமையை அழைத்து சென்ற அல்லாஹு தாலா தூய்மையானவன். அடிமை யாரு? மக்காலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் அழைத்து சென்ற அடிமை யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா நபி என்று சொல்லாம அந்த இடத்துல என்ன வார்த்தை சொல்றான்? அப்தஹு, அடிமை என்று சொல்றான். காரணம், ஒரு அடியான் எப்ப அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவன் தெரியுமா? அல்லாஹ் எனது அடிமை அப்படி என்று சொன்னான்டா நாம அவனுக்கு மிகவும் நெருக்கமாக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம் என்ன? இறைவன் என்ன சொன்னாலும் இவன் என்ன செஞ்சிருவான், செய்து விடுவான். இறைவன் என்ன சொன்னாலும் அதை செய்து விடுவான். எதை வேண்டாம் என்று சொன்னாலும் இறைவன் என்ன செஞ்சிருவான், அதை செய்ய மாட்டான். எனவே உபூதியத், அப்து என்ற அந்த அடிமைத்துவம் என்கின்ற தன்மை இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான தன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்க ஷஹாதா சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்றோம்? அப்துஹு வ ரசூலுஹு. ரசூலுஹு அப்துஹுன்னு சொல்றோமா, அப்துஹு வ ரசூலுஹுன்றோமா? அப்துஹுன்ற முதலாவது வார்த்தையை சொல்றோம். அப்ப அடிமை, இறைவனுக்கு அடிமை என்கின்ற அந்த வார்த்தை இறைவன் என்ன செய்கிறான், மிகவும் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை.